சிஎஸ்கே ரசிகன் வந்து கண்டிப்பாக சிஎஸ்கேவோடைய ஒரு சூப்பரான வின்டேஜான ஒரு பவர் ஃபேக்ட் வந்து சேசிங்கை வந்து பார்க்கணுன்றது தான். பட் இந்த சீசனில் அது நடக்கவே இல்லைன்னு சொல்ல முடியும். குறிப்பாக இன்றைய மேட்ச்சில் அது கண்டிப்பாக கிட்டத்தட்ட வந்தது. டோனியும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஃபினிஷிங் கொடுக்குற மாதிரியும் ஜடேஜா வந்து கண்டிப்பாக அந்த மேட்சை வின் பண்ணுற மாதிரியும் வந்தது. பட் இருந்த போதிலும் சந்தீப் சர்மான்ற ஒரு சூப்பரான பந்து வீச்சாளர் கடைசி ஓவரில் போன முறை தோனியை எப்படி வச்சு செஞ்சாரோ அதே மாதிரி இந்த மேட்ச்லையும் செஞ்சிட்டாரு. என்ன நடந்துச்சு ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் இடையிலான போட்டியிலன்றதான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து முதல்ல பேட் பண்ணியிருப்பாங்க. ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் நான்கு ரன்களில் வெளியேறியிருப்பார். கலீல் அகமது வந்து ஒரு சூப்பரான பந்து வீச்சை மேற்கொண்டு இருப்பார். அதை தொடர்ந்து சாம்சன் வந்து சூப்பரான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தும் போது தான் நூர் அகமது அவரோட விக்கெட்டை வந்து எடுத்திருப்பார். நூர் அகமது இல்லைனாக்கா சிஎஸ்கேவோட பந்து வீச்சு ரொம்ப பலவீனமாக இருக்கும். பட் நூர் அகமது அதை வந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கை கொடுத்து தூக்கி விடுறாரு. நிதிஷ் ராணா வந்து ரெண்டு போட்டிகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபார்மே இல்லாத ஒரு பிளேயராக இருந்தார். பட் இன்றைய போட்டியில் வந்து அவருடைய ஆட்டம் அபரிவிதமாக இருந்துச்சு. முப்பத்தி ஆறு பந்துகளில் எண்பத்தி ஒரு ரன்கள். ரியான் பராக்கை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருப்பாரு. ஜொரலை பொறுத்த வரைக்கும் மூன்று ரன்களில் வெளியேறும் போது ஒரு சூப்பரான கடைசி ஐந்து ஓவர்களை சென்னை சூப்பர் கிங்ஸோட பந்து வீச்சு சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். நூற்றி எண்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருப்பாங்க. நூற்றி எண்பத்தி மூன்று அடித்தால் வெற்றி என்ற இலக்கோட தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து களமிறங்குறாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து பவர் பிளேயில் பவுலிங் எப்படி மோசமாக இருக்கோ அதே மாதிரி தான் பவர் பிளேயில் பேட்டிங்கும் வந்து இந்த முறை மோசமாக இருக்குன்னே சொல்ல முடியும். ஏன்னாக்கா வந்து பிளேயர்கள் இல்லையான்னா கண்டிப்பாக இருக்காங்க. ஆனால் டீமோட காம்பினேஷன் அமைக்கிறதுல ரொம்பவே சொதப்புறாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். முதல்ல ராகுல் திரிபாதியும் வந்து ரச்சின் ரவீந்திராவும் வந்து களமிறங்கி இருப்பாங்க. ரச்சின் ரவீந்திராவை பொறுத்த வரைக்கும் கடைசி இரண்டு போட்டிகள் அவரால் முடிஞ்ச ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருப்பார். இன்றைய போட்டியில் ஜோஃப்ரா ஆர்ச்சருடைய முதல் ஓவர் வேற லெவல் தரமான பந்து வீச்சாக இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். அவருடைய ஃபர்ஸ்ட் ஓவர் மெய்டனும் இன்னைக்கு வந்துருந்துச்சு. அதில் வந்து ரச்சின் ரவீந்திரா வந்து சிக்கி மாட்டிக்கிட்டாரு. அதை தொடர்ந்து வந்து ராகுல் திரிபாதியும் வந்து ருத்ராஜ் கெய்க்வாடும் வந்து ப்ளே பண்ணியிருப்பாங்க. ராகுல் திரிபாதியை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது பந்துகளில் இருபத்தி மூணு ரன்கள் மட்டுமே அடிக்க முடிஞ்சிச்சு. இவருக்கு பதிலாக டெவன் கான்வே வந்து களமிறக்கணும்னு சொல்லிட்டு பல பேருடைய மனக்குமரல். பட் இந்த போட்டியில் அதை வந்து கன்சிடரே பண்ணல சிஎஸ்கே. அதை தொடர்ந்து வந்து ருத்ராஜ் கெய்க்வாடும் சிவம் துவேயும் களமிறங்கி இருப்பாங்க. சிவம் துவேவை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து ப்ளே பண்ணிட்டு இருப்பாருன்னு சொல்ல முடியும். அவரை பொறுத்த வரைக்கும் பத்து பந்துகளில் பதினெட்டு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. குறிப்பாக சொல்ல போனோம்னாக்கா அவர் சிக்ஸர்களை அடித்த பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை சென்னை சூப்பர் கிங்ஸ் கிட்ட வந்தது. பட் அவருடைய கேட்ச் வந்து ரியான் பராக் வந்து ஒரு சூப்பராக பிடிச்சி போட்டிருப்பாரு. ஒரு கேப்டனாக அவர் என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருப்பாரு. அதை தொடர்ந்து ருத்துராஜ் கெய்க்வார் வந்து வழக்கம் போல ஒரு சூப்பரான ஒரு ஃபிஃப்டியை வந்து அடிச்சிருப்பாரு. நாற்பத்தி நாலு பந்துகளில் அறுபத்தி மூணு ரன்கள் அடிக்கும்போது வனிந்து ஹசரங்கா பந்து வீச்சில் வெளியேறி இருப்பார். வனிந்து ஹசரங்காவை பொறுத்த வரைக்கும் இன்றைய பந்து வீச்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். நான்கு விக்கெட்டுகளை எடுத்து ஒரு சூப்பராக ராஜஸ்தானுக்கு வெற்றிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு காரணியாக இருந்திருப்பார். விஜய் சங்கரை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ரன்களை வெளியேறும் போது ஜடேஜாவும் டோனியும் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணியிருப்பாங்க. கடைசி நேரத்தில் கடைசியாக வந்து சந்தீப் சர்மா வந்து ஓவர் வந்தது. கடைசியாக வந்து சந்தீப் சர்மா எப்படி வந்து கன்சீட் பண்ணி ஒரு சூப்பரான வெற்றியை ராஜஸ்தானுக்கு பெற்றுக் கொடுத்தாரோ அதே தான் இப்போவும் பண்ணார். முதல் பந்திலே வந்து டோனியை வந்து விக்கெட்டை வந்து எடுத்திருப்பார். அதை தொடர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து அவரோட பந்து வீச்சை வந்து எதிர்கொண்டு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இல்லாமையே போயிடுச்சுன்னு சொல்ல முடியும். ஆறு ரன்களை இந்த மேட்சை தோத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து கேள்வி கேட்குற ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ரெண்டு அணிகள் இந்த முறை பார்க்கலாம். மும்பை ஆகட்டும் கத கடபார பேட்டிங் டீம்ன்ற மாதிரி பார்க்கப்பட்ட அந்த அணியும் மோசமான தோல்வியை தழுவுது சேசிங்கில். சென்னை சூப்பர் கிங்ஸும் வந்து கடைசியாக வந்து சேசிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகும்போது கண்டிப்பாக அந்த ஒரு ஃபினிஷிங் டச் அவங்கக்கிட்ட இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு தடுமாற்றம் இருக்குது. இது எப்பவுமே சிஎஸ்கே கிட்ட பார்க்க முடியாத ஒரு விஷயம், பட் இப்போ இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ற மாதிரியான மாற்றங்கள் வரணும்னு நினைக்கிறீங்க? பவர் பிளேவை பொறுத்த வரைக்கும் டெவன் கான்வே இருந்திருந்தால் சூப்பராக வந்து ப்ளே பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி தான் பந்து வீச்சுலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆறு ஓவர்களில் நிறைய ரன்களை விட்டு கொடுத்தோம்னா இந்த போட்டிக்கான தோல்விக்கான காரணமாக பார்க்கப்படுது. உங்களுடைய காரணங்கள் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.